நம் வீட்டின் செல்வ நிலை உயர தமிழ் வருட பிறப்பன்று இதை கண்டிப்பாக பண்ணுங்க. நமக்கு தமிழ் வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. சித்திரை கனி காணுதல் என்பது பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் ஆரம்பித்து வச்ச ஒரு பழக்கம். சித்திரை முதல் நாளில் நம்ம வீட்டில் கனி காணுதல் செய்வதால் நமக்கு ஏராளமான நன்மைகள் வந்து கிடைக்கும். நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் ஆரோக்கியம் பெருகும், செல்வ நிலை வந்து பெருகும், ஒற்றுமை வந்து கூடும், அனைத்து நலமும் வளமும் பெற்று நம்ம நீடூழி வாழலாம். கனி காணுதல் என்பதை எப்படி வந்து செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கனி காணுதல் சித்திரை பதினாலு அன்னைக்கு முன்னாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு வாசல் அனைத்தையும் வந்து தொடைத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். சாமி படங்கள்லாம் வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் இட்டு வைக்கணும். கனி காண்பதற்கு தேவையான பொருள்களை முந்தின நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு மூணு தாம்பாளத்தட்டு முதல்ல வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தாம்பாள தட்டில் முக்கனிகளான மா, பலா, வாழை, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்களெல்லாம் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தானியங்களை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. மொச்சை, அவரை, துவரை, வெல்லம், பச்சரிசி இது எல்லாமே ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, பாதாம், பிஸ்தா, முந்திரி. அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களெல்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தங்க நகைகள், அப்புறம் நாணயங்கள், உங்ககிட்ட இருக்கிற கட்டா பணம் இருந்துன்னா அதை வந்து அழகாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்ட பிறகு ஒரு முகம் பார்க்கின்ற கண்ணாடியை வந்து வச்சுட்டு அந்த கண்ணாடியில் நீங்கள் வச்சிருக்க அந்த தட்டினோட பிம்பம் வந்து அந்த கண்ணாடியில் தெரிகிற போல் வந்து நம்ம வச்சுக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் காலையில் வந்து தூங்கி எழுந்த உடனே எல்லாருமே வந்து அந்த தட்டில் வ அந்த கண்ணாடியை வந்து பார்க்கணும். அந்த கண்ணாடியில் அந்த நீங்கள் தட்டில் வச்சிருக்கிற அந்த பொருள்களோட பிம்பம் வந்து தெரியும். அதை நீங்கள் பார்த்து உங்களோட முதல் நாளை வந்து சித்திரை முதல் நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த வருடம் முழுவதும் வந்து செல்வ நிலை வந்து பெருகும் அப்படின்றது நம்மளோட முன்னோர்களோட நம்பிக்கை. அதுக்கப்புறம் நீங்கள் காலைல எல்லாம் குளிச்சு முடிச்ச பிறகு வந்து பூஜை ரூமில் வந்து அந்த பொருள்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு சாமிக்கு தேவையான நெய் நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தீப தூப சாம்பிராணி வந்து காட்டி தேங்காய் உடச்சி நீங்கள் வந்து அன்னைக்கு சாமி கும்பிட்டு உங்களோட நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது போல் நம்ம செய்கிறப்ப வந்து நம்ம குடும்பம் வந்து வருடம் முழுவதும் மங்களகரமாக வாழ்றதுக்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் வந்து செல்வ நிலை வந்து பெருகிக்கிட்டே போகும். இதுதான் இதோட தாற்பயம். நம்மள முன்னோர்களும் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நாமும் வந்து ஃபாலோ பண்ணி பயனடைவோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.